Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தொன்பது மற்றும் முப்பதாம் வசனங்கள். சிறைச்சாலைக்காரன் தீபங்களை கொண்டு வர சொல்லி உள்ளே ஓடி நடு நடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து அவர்களை வெளியே அழைத்து வந்து, ஆண்டவன்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தொன்பது மற்றும் முப்பதாம் வசனங்கள். பிலிப்பி பட்டணத்தாருக்கு இரட்சிப்பின் வழியை அறிவித்துக் கொண்டிருந்த பவுலையும் சீலாவையும் பிடித்து அவர்களுடைய வஸ்திரங்களை கிழித்து அவர்களை அடிக்கச் சொல்லி சிறைச்சாலையிலே பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள் அதிகாரிகள். இப்படிப்பட்ட உத்தரவை பெற்ற சிறைச்சாலைக்காரன் அவர்களை உட்காவல் அறையில் அடைத்து அவர்கள் கால்களை தொழுவ மரத்தில் கட்டி வைத்தான். நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறந்து எல்லோருடைய கட்டுகளும் கழன்று போயின. அப்பொழுது சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதையும் கட்டுண்டவர்களின் கட்டுக்கள் கழன்று அவர்கள் வெளியே இருந்ததையும் கண்டு பயந்து நடுங்கி பவுலுக்கும் சீலாவுக்கும் முன்பாக விழுந்து, நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சிறைச்சாலைக்காரன் பவுலையும் சீலாவையும் பார்த்து, இது எப்படி நடந்தது, இந்த அதிசயம் அற்புதம் எதனால் நடந்தது, சிறைச்சாலையின் கதவுகள் எப்படி தானாய் திறந்தன, உங்களை கட்டியிருந்த கட்டுகள் எப்படி தானாக கழண்டு போயின, எப்படி விடுதலையாகி வெளியே வந்தீர்கள் என்று அவன் கேட்கவில்லை. பயந்து நடுங்கி அவர்களிடம் கேட்ட கேள்வி, நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதே ஆகும். அதாவது, நானும் ரட்சிக்கப்பட்டால் என் வாழ்க்கையிலும் இதே போல அற்புதம் அதிசயம் நடக்குமே, எனவேதான் நான் ரட்சிக்கப்பட என்ன வழி என்று கேட்டான். பவுலும் சீலாவும் கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள். அவர்கள் மேல் எந்த தவறும் இல்லை. ஆனால் அவர்களுக்கும் கவலை இருந்தது, கண்ணீர் இருந்தது, கஷ்டம் இருந்தது. அடிக்கப்பட்டார்கள், நொறுக்கப்பட்டார்கள், ஒடுக்கப்பட்டார்கள். அவர்களுடைய வஸ்திரங்கள் எல்லாம் கிழிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு சிறைப்படுத்தப்பட்டார்கள். அடுத்து என்ன செய்ய, எப்படி செய்ய, வழி என்ன, அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது.
இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் தான் அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்தார்கள், பாடினார்கள், துதித்தார்கள், ஜெபித்தார்கள். அடைக்கப்பட்டவைகள் எல்லாம் திறந்தன, கட்டப்பட்டவைகள் எல்லாம் கழண்டு விழுந்தன. அவனை காவலில் காத்தவர்கள் இப்போது காலில் விழுந்திருக்கிறார்கள். பவுலையும் சீலாவையும் அடித்தவர்கள், துன்பப்படுத்தியவர்கள், கஷ்டப்படுத்தியவர்கள், கண்ணீர் விட வைத்தவர்கள், கட்டி வைத்தவர்கள் பவுலையும் சீலாவையும் மட்டும் பார்த்தார்கள். ஆனால் துன்பப்பட்ட, துக்கப்பட்ட, வேதனை அடைந்த, கண்ணீர் விட்ட, அடைக்கப்பட்ட பவுலும் சீலாவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்தார்கள். அதாவது கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்கள், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், கர்த்தரை தொழுது கொள்கிறவர்கள், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள் தங்களுடைய வேதனையின் பாதையிலும் கண்ணீரின் பாதையிலும் கவலையின் பாதையிலும் அடைக்கப்பட்ட நேரத்திலும் வழி தெரியாத நேரத்திலும் பாதை இல்லாத வேளையிலும் சூழ்நிலை கைதி போல, சிறைப்பட்ட வாழ்க்கை போல அடைந்து கிடக்கிற நேரத்திலும் கர்த்தரையே நோக்கி பார்த்து அவருடைய நாமத்தை பாடி துதித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் செலுத்துகிற வேளையில் அற்புதம் அதிசயம் நடக்கும். ஆனால் அதே நேரத்தில் எதிரானவர்களுக்கும் சத்ருவானவர்களுக்கும் தோல்வியும் பயமும் நடுக்கமும் வரும். எனவே இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையில் நெருக்கப்படுகிற நாம், அடைக்கப்பட்டிருக்கிற நாம், நமக்கு எதிராக இருக்கிற, நமக்கு பின்பாக இருக்கிற, நம்மை சுற்றி இருக்கிற, நம்மை அடைத்து வைத்திருக்கிற சத்துருக்களையும் அவர்களுடைய கிரியைகளையும் நமக்கு செய்த பொல்லாப்புகளையும் அவர்களால் நாம் ஏமாற்றப்பட்டவைகளையும் பற்றி நினைக்காமல், பார்க்காமல், சிந்திக்காமல் நம்மை அவருடைய பிள்ளையாக அழைத்த, தெரிந்து கொண்ட, ரட்சித்த, அபிஷேகித்த கர்த்தாதி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மட்டும் நோக்கி பார்ப்போம். சத்துருக்கள் நமக்கு முன்பாக விழுந்து கிடப்பார்கள். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களை சுற்றி வருகின்ற துரத்துகின்ற சத்துருக்களையும் எங்களை அடைத்து வைத்திருக்கிற சூழ்நிலைகளையும் நாங்கள் பார்த்து பயப்படாமல் எங்களுடைய முகங்களும் இருதயமும் உம்மையே நோக்கி இருக்க, உம்முடைய நாமத்தை துதிக்க, உம்மிடத்தில் ஜெபிக்கக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.